உக்ரைனோட ரொம்ப ஒரு எலைட்டான யூனிட்டா சொல்லப்படக்கூடிய அந்த 155th mechanized பிரிகேடை பத்தி நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அதில் நம்ம என்ன பேசியிருப்போம்னா, இந்த மாதிரி ரொம்ப எலைட்டான யூனிட்ன்றது போக்ரோவஸ்கை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக அனுப்பப்பட்டு அந்த இடத்துல பல பேர் அந்த யூனிட்ஸை அபேன் பண்ணிட்டு வெளியில போறாங்க. இந்த மாதிரி உக்ரைனோட பேட்டில் சினாரியோ ரொம்ப மோசமாயிட்டு இருக்கிறத இந்த நிகழ்வுகள் காண்பிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு தெளிவான காணொலியை அதை பார்த்துருப்போம். இப்போ இதோட அடுத்த கட்டமா என்ன தெரியுமா நடந்திருக்கு? உக்ரைனோட SBI, அவங்களோட நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சின்னு சொல்லிட்டு இதை சொல்லலாம். அவங்க இப்போ இதை பத்தி ஒரு கேஸை ஃபைல் பண்ணி இதுக்கு சுப்ரீம் கமாண்டர் ஜெலன்ஸ்கி இருக்கிறது மட்டும் இல்லாம 1700 நபர்கள் வெறும் 10 நாட்களுக்குள்ள டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள்ள இந்த பகுதியை விட்டு, போக்ரோவஸ்கை விட்டு காணாம போயிருக்காங்க. இப்போ இது ஒரு பெரிய கேஸா மாறி இருக்கிறது மட்டும் இல்லாம உக்ரைனோட அந்த பேட்டில் ஃபீல்டில் நடக்கக்கூடிய பல உண்மைகளை வெளி உலகத்துக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல ரொம்பவே தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. இந்த போக்ரோவஸ்க் பேட்டில்ன்றது கடந்த ஒரு வருடமா நடந்துட்டு இருக்கு. டான்பாஸ் பகுதியில முக்கியமான சில உக்ரைனோட பகுதிகளை ரஷ்யா கேப்சர் பண்ணாலும் இந்த போக்ரோவஸ்க்ன்றது தான் ரொம்ப ஒரு முக்கியமான பகுதின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஏன் இந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா இருக்கு? போக்ரோவஸ்கை பத்தி இவ்வளவு பெருசா பேசுறேன்னா பாக்மத்தை பத்தி அந்த அளவுக்கு யாரும் பேசல, இல்ல ஒக்லடாரை பத்தி அந்த அளவுக்கு யாரும் பேசல, இவ்வளவு ஏன் ஆப்தீவ்கா பத்தி அந்த அளவுக்கு பேசுனதை விட போக்ரோவஸ்கை பத்தி இவ்வளவு பெருசா பேசுறாங்கன்னா அதுக்கான காரணங்கள் ரொம்ப ரொம்ப சிம்பிளானதுதான். இப்போ மற்ற பகுதி நம்ம பாக்மத்தை பத்தி பேசுறப்போ இல்ல ஒக்லடார், அப்திவிகா இந்த மாதிரி எந்த ஒரு பகுதியை பத்தி பேசினாலும் அதோட லிங்கிங் கனெக்ஷன்ஸ் இல்லை அதோட லிங்கிங் ரூட்ஸ்ன்றது ரொம்பவே லிமிட்டட் தான். நீங்க இதுல எந்த ஒரு பகுதியை கேப்சர் பண்ணாலும் டான்பாஸ் ரீஜனுக்கு உள்ள வரக்கூடிய அந்த சப்ளைஸையும் இல்ல டான்பாஸ் பகுதிகளுக்குள்ள உக்ரைனோட ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் ரூட் அவங்க அந்த பகுதியோட டிஃபென்ஸ்க்காக அனுப்புவாங்கல்ல, அந்த பகுதிகளுக்கு போகக்கூடிய அந்த ரூட்ஸை மட்டும் தான் டான்பாஸ்ல அவங்களால கட் பண்ண முடிஞ்சுது. ஆனா இந்த போக்ரோவஸ்க்ன்றது ஜஸ்ட் ஒரு டிஃபென்சிவ் ஆபரேஷனுக்கான பகுதி மட்டும் கிடையாது. இப்போ இந்த போக்ரோவஸ்க்கு ரஷ்யா கேப்சர் பண்ணிட்டாங்க, இல்ல இந்த போக்ரோவஸ்க்ன்றது ரஷ்யாவோட ஒட்டுமொத்த கண்ட்ரோலுக்குள்ள வந்துருச்சுன்னா அடுத்த 16ல இருந்து 18 மைல் தொலைவுக்கு மேஜரா எந்த ஒரு டிஃபென்சிவ் லைன்ஸும் கிடையாது, எந்த ஒரு நேச்சுரல் டிஃபென்சஸும் கிடையாது. இந்த இடத்துல உக்ரைன் வந்து இப்போ கேப்சர் பண்ணி வச்சிருக்காங்க, இல்ல இந்த அளவுக்கு இந்த இடத்துல டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஜியாகிரபிக்கலி புவியியல் ரீதியா இது சில மலைப்பாங்கான பகுதிகளும் இருக்கு. உக்ரைனுக்கு ஃபேவர் பண்ற மாதிரி நிறைய பதுங்கு குழிகளும் இயற்கையா அரண் அமைக்கப்பட்ட சின்ன சின்ன குன்றுகளும் இருக்கு. இது வந்து ட்ரோன் தாக்குதல்கள்ல இருந்தும் ரஷ்யாவோட ஆர்டிலரி அட்டாக்ஸ்ல இருந்தும் உக்ரைனுக்கு ஒரு மேஜர் ஸ்ட்ராங் ஹோல்டர் இந்த இடத்துல கொடுத்துருக்கு. ஆனா இது விழுந்ததுக்கு அப்புறமா நிப்ரோவஸ்க் அடுத்த மாகாணத்தை பிடிக்கிறதுக்கு ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடிய தொலைவுன்றது வெறும் 4 மைல் தான். இந்த 4 மைல தாண்டிட்டாங்கன்னா 4 ரீஜனை கேப்சர் பண்ணது மட்டும் இல்லாம ஐந்தாவது ஒரு ரீஜனுக்குள்ள ரஷ்யாவுல நுழைய முடியும். இந்த 4 மைல்ல இருந்து அடுத்த 8 மைல் தொலைவுகளுக்கு இந்த மாதிரி நேச்சுரல் பேரியர், இயற்கையா ஏற்படுத்தப்பட்ட அந்த பாதுகாப்பு அமைப்புகள்ன்றது எதுவுமே உக்ரைனுக்கு கிடையாது. ஸோ இதான் ஜியாகிரபிக்கல் முக்கியமான விஷயம் போக்ரோவஸ்க் ஏன் ரஷ்யாவுக்கு ரொம்ப தேவைப்படுதுன்றதுக்கு. ஆனா இந்த 155th mechanised பிரிகேடை பத்தி ஏன் இந்த அளவுக்கு பெருசா பேசுறாங்க? ஆல்ரெடி உக்ரைன் கிட்ட 47th mechanised brigade, 72nd mechanised பிரிகேட்னு சொல்லிட்டு நாட்டோ ஸ்டாண்டர்டுக்கு இல்லைனா முதல் முறையா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட எக்யூப்மெண்ட்ஸ் அதிகமாக பயன்படுத்தின 2 பிரிகேட்ஸ் ஆனது இருக்கு. அதையும் மீறி ஏன் இதை உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சப்போ உக்ரைன் கிட்ட அதிகமான ஆர்மி சோல்ஜர்ஸ் இருந்தாங்க. ஆனால் அவங்களை அதிகமாக டாக்டிக்கல் குரூப்ஸாக இவங்க பிரிக்கல. அவங்க கிட்ட இருந்தது லிமிடெட் நம்பர் ஆஃப் பிரிகேட்ஸ் தான். இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு தெளிவாக ஒரு விஷயம் புரியுது. நம்மளோட படைகளை நம்ம எந்த அளவுக்கு சின்ன சின்ன குழுக்களாக பிரிக்கிறோமோ அதுதான் நமக்கு சீக்கிரமா ஒரு வெற்றியை கொடுக்கும். அதிகமான எண்ணிக்கைகளை வீரர்களை கொண்டு போயிட்டு ஒரே இடத்துல நிறுத்தினா ரஷ்யா மற்ற பகுதிகளில் அடிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு உக்ரைனுக்கு புரிஞ்சதுக்கு அப்புறமா புதுசா 9 டாக்டிக்கல் பிரிகேட்ஸை இந்த இடத்துல உருவாக்குறாங்க. அதுல இந்த மூணுமே அடக்கம். 72nd mechanised பிரிகேடா இருக்கட்டும், இல்ல 47th mechanised brigade, இவங்கெல்லாம் வந்து முதல்லயே உருவாக்கப்பட்டுட்டாங்க. ஆனா இந்த 155th mechanised brigade மட்டும் ரொம்ப நாளா பேப்பர்ல தான் இருந்துச்சு. இவங்களுக்கான ட்ரைனிங்ன்றது 2023 தொடங்கப்பட்டாலும் 2024 மே மாசத்துல தான் முதல் முறையா இவங்களுக்கான அப்ரூவல்ன்றது கொடுக்கப்பட்டு பேட்டில் ஆஃப் போக்ரோவஸ்க்கு இவங்க மொபிலைஸ் பண்ணப்படுறாங்க. நார்மலாக பார்த்தோன்னா ஒரு பிரிகேட்ல 4500ல இருந்து 6000 வீரர்கள் வரைக்கும் இருப்பாங்க. இது ஒவ்வொரு நாட்டை பொறுத்தும் மாறும். சில நாடுகளில் பார்த்தோன்னா ஆஸ்திரியா போன்ற நாடுகள்லாம் பார்த்தோன்னா மேக்ஸிமம் 10,000 நபர்கள் கூட ஒரு பிரிகேட்ல சில சமயத்தில் வச்சிருந்திருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு உக்ரைன் கிட்ட இருக்கிறது பார்த்தோன்னா ஆவரேஜா இந்த 4500ல இருந்து 6000 நபர்கள்ன்ற அந்த எண்ணிக்கையில் தான் வச்சிருக்காங்க. இது உருவாகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு இன்ஃபேண்ட்ரி பிரிகேடா தான் இது இருந்துச்சு. அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா இவங்களுக்கு வந்து ஆர்மர்டு வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இருக்கும். இவங்க கிட்ட பீரங்கியோ இல்லை பீரங்கிக்கு எதிரான அந்த அமைப்புகளோ எதுவுமே இருக்காது. இவங்களை ஒரு இடத்துல இருந்து கூப்பிட்டு போயிட்டு இன்னொரு இடத்துல சண்டை போட வச்சு திரும்ப கூப்பிட்டு வந்து விடுறது, இதுதான் அவங்களோட மெயினான ரோலா இருக்கும். ஆனால் இது எப்போ மெக்கானிஸ்ட் பிரிகேடா மார்ச்சோ அப்போவே லெப்பர்ட் பீரங்கிகளும் சீசர் ஹவிட்சர்ஸும் இந்த பிரான்ஸோட தயாரிப்புகள் எல்லாமே கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ உக்ரைன் கிட்ட இப்போ இருக்கிறது படி பார்த்தோன்னா 47th mechanised பிரிகேடையும் இவங்க தூக்கி சாப்பிட்டுட்டாங்க. 72nd mechanised பிரிகேடையும் இவங்க தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்பவே வெல் ட்ரைன்டு சோல்ஜர்ஸாக உள்ள வந்தாங்க. சரி, அப்போ அந்த அளவுக்கு அதிகமான ட்ரைனிங் பெறப்பட்டவங்க நாட்டோ தரத்துல உருவாக்கப்பட்ட வீரர்கள் ஏன் இந்த இடத்துல ஓடுறாங்க? இவங்களுக்குள்ள எத்தனை பிரிவுகள் இருக்கு, ஏன் இந்த பிரச்சனைகள் இந்த இடத்துல வருதுன்னு பார்த்தோம்னா இந்த பிரிகேடோட ஃபர்ஸ்ட் அந்த ஒரு அமைப்பு எப்படி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த 155th mechanised பிரிகேடை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ஸ்ட்ரக்சர்ன்றது ரொம்பவே காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம் சொல்லலாம். ஏன்னா மற்ற யூனிட்ஸ்ல 3000ல இருந்து 4000 வீரர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த பேட்டில் ஆஃப் போக்ரோவஸ்க்கு எந்த அளவுக்கு முக்கியன்றதை உணர்ந்த உக்ரைன் 6000 வீரர்கள் வரைக்கும் தயார்படுத்துற மாதிரி தான் இந்த ஒரு பிரிகேடை உருவாக்கியிருந்தாங்க. இவங்களோட அந்த கமாண்ட் ஸ்ட்ரக்சரை பார்த்தோம்னா இதுல வந்து மெயினான 8 பிரிவுகளானது இருக்கு. First mechanised battalion, second mechanised battalion, third mechanised battalion, first motorised battalion, first rifle battalion. இதில் தான் வந்து அந்த ஸ்னைப்பர்ஸ் டீம் மொத்தமாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா டேங்க் பெட்டாலியன், இதில் தான் அந்த பீரங்கிகள் சம்மந்தப்பட்ட இல்லை பீரங்கிகளை இயக்கக்கூடிய அந்த ஒரு குழுவானது இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ட்ரோன் பெட்டாலியன் ஒன்று இருக்கு. இதை வந்து மாண்டிகோரானு சொல்லுவாங்க. ட்ரோன் பெட்டாலியன் மாண்டிகோரானு சொல்லுவாங்க. இவங்க தான் மெயினான காம்பனன்ட்ஸ். இல்லை இதில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகள் இதுதான். இதையும் தாண்டி பார்த்தோன்னா artillery group, anti aircraft defence battalion, engineering battalion, CBRN protection company, medical company, logistic battalion, maintenance battalion, radar company, signal company, இந்த மாதிரி பல உட்பிரிவுகளானது இருக்கு. இது ஒவ்வொன்று பேரை பார்க்குறப்ப ரேடார் பெட்டாலியன்னா என்ன, ஆன்டி ட்ரோன் பெட்டாலியன்னா என்ன, இந்த பேரெல்லாம் கேட்குறப்ப புரிஞ்சிருக்கும் அவங்களோட ரோல் என்ன, இல்லை அவங்களோட பணிகள் அந்த இடத்துல எப்படி இருக்குன்னு. இப்போ 6000 நபர்கள் வரைக்கும் இதில் சொல்லியிருந்தோம்ல. இப்போ மெயினாக இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆனது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது ஒரு 1700 நபர்கள் இந்த உக்ரைன் போரில் போக்ரோவ்ஸ்க் பேட்டில் திடீர்னு காணாமல் போயிருக்காங்க. காணாமல் போயிருக்காங்கன்னா ரஷ்யாவால் அவங்க பிடிக்கப்பட்டுட்டாங்க, இல்லை ரஷ்ய வீரர்களோட தாக்குதல்னால அவங்க கொல்லப்பட்டுட்டாங்கன்ற காரணம் கிடையாது. எங்களுக்கு இந்த யுத்தம் வேணாம், இந்த யுத்தத்தில் வந்து நாங்கள் பங்கெடுக்க விரும்பலை, தேவையில்லாமல் ரஷ்யாவோட இந்த யுத்தத்தில் உக்ரைனுக்கு ஆதரவாக நாங்கள் சாக விரும்பலன்னு அப்ஸ்காண்ட் ஆகியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட இருப்பிடத்தை விட்டு எந்த இடத்துக்கு போகிறாங்கன்னே தெரியாமல் அங்கேருந்து ஓட்டம் பிடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இதை வந்து சொல்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவங்க இப்போ இத்தனை பேர் அனுப்பியிருக்காங்கல்ல உள்ள 6000 நபர்கள், இதில் ப்ராப்பராக ட்ரைனிங் பெறப்பட்டவங்க இல்லை ஏற்கனவே இராணுவத்தில் இருந்தவங்கன்னு பார்த்தோன்னா வெறும் 930 நபர்கள் தான். அதுக்கான டேட்டாவை நான் கொடுக்குறேன். முதல் முறையாக பிரான்ஸுக்கு இந்த குரூப்ஸ் எல்லாமே அனுப்பப்பட்டது. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு முதல் முதல்ல அனுப்பப்பட்டப்போ அதுக்கான ஃபண்டிங் பிரான்ஸ் தரப்புல இருந்து எவ்வளோ தெரியுமா ஒதுக்குனாங்க? கிட்டத்தட்ட 1 பில்லியன் யூரோஸை இவங்களுக்கான ஃபண்டிங் கொடுக்கறது மட்டுமே ஒதுக்குனாங்க. இவங்களுக்கான அந்த ட்ரைனிங், இவங்களுக்கான அந்த ஆயுத உதவிகள், இவங்களுக்கான அந்த ஹபிட்சர்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு 1 பில்லியன் பேக்கேஜில் இவங்களுக்கான அந்த ட்ரைனிங்ன்றது அந்த இடத்துல கொடுக்கப்பட்டது. நான் சொன்னல ஒரு 900 நபர்கள் வரைக்கும் உக்ரைனோட ஆர்மியிலேருந்து உள்ளே போனாங்கன்னு. இவங்க புதுசாக ஃபார்ம் பண்ண ஒரு பிரிகேடுன்றதுனால இவங்களை வந்து கம்ப்ளீட்டாக ஒரே இடத்துல இருந்து எடுக்கல. எல்லா குரூப்ஸ்லையும் இல்லை எல்லா படைப்பிரிவுகளையும் அந்த ஒரு டாப் ரேங்கிங்ல இருப்பாங்கல்ல, அவங்கள இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் எடுத்து இந்த கம்ப்ளீட்டா 900 நபர்கள் அடங்கிய அந்த குழுவை பிரான்ஸுக்கு அனுப்புறாங்க. இப்படி பிரான்ஸுக்கு அவங்க போனதுக்கு அப்புறமா இந்த 900 நபர்களை மட்டுமே வச்சு இவங்களால இதை நடத்த முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இதுக்கு அடுத்த கட்டமா 2300 வீரர்களை அடுத்தபடியா இவங்களுக்கு கீழே இருந்திருப்பாங்கல்ல பொசிஷன்ஸ்ல, ஃப்ரண்ட் லைன்ல புதுசா வார்க்கு போனவங்க, இந்த வந்து ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்பட்டதுக்கு அப்புறமா வாலண்டியரா போய் ஆர்மியில சேர்ந்தாங்கல்ல, அவங்க 2300 பேரை இவங்க கூட சேர்த்து வச்சு ஆல்மோஸ்ட் ஒரு 3300 நபர்கள், 3200 நபர்கள் வர வரைக்கும் இந்த பிரான்ஸ்குள்ள ட்ரைனிங் அனுப்புறாங்க. இவங்க அனுப்புனது பிரச்சனை கிடையாது. ஆனால் இதுல பிரச்சனை எந்த இடத்துல தெரியுமா ஏற்பட்டுச்சு? பிரான்ஸோட அந்த அஃபிஷியல் மீடியாஸ் பேசின சில விஷயங்கள் இது. உள்ள வந்த உக்ரைனோட வீரர்கள் எந்த ஒரு குறிக்கோளோடையும் வரல. பெரும்பான்மையான வீரர்கள் ஏதோ கடமைக்கு வந்துட்டோம், இந்த ட்ரைனிங்கை முடிக்கணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்ல மட்டும்தான் இருந்தாங்க. வேற வேற குரூப்ஸ்ல இருந்து இவங்களை உள்ள கொண்டு வந்ததுனால அவங்களுக்குள்ள ஈகோ கிளாஷஸ்ன்றது அதிகமா இருந்திருக்கு. என்னோட யூனிட் கமாண்டர் சொல்றதை நான் கேட்பேன், இல்லை நான் சொல்றதை நீ எதுக்கு கேட்க மாட்டேங்கிற, நான் சொல்ற கமாண்டர் நீ அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறேன்னு அந்த இடத்துல அவங்களுக்குள்ள பிரச்சனைகளானது நிறைய இருந்திருக்கு. இதுல ஹைலைட்டான இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அங்க ஒரு ஆர்மி குரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஒரு பிரிகேடுக்கான கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சர்ன்றது பிரான்ஸ்ல தான் உருவாக்கப்படுது. யார் யாருக்கு என்னென்ன ரோல், யார் யார் என்னென்ன பொசிஷன்ல இருக்கணும்ன்றது முதல் கொண்டு அந்த இடத்துல வச்சு தான் முடிவு பண்ணப்படும். அப்போதைக்கு இந்த பிரிகேடோட கமாண்டரா இருந்தவர் ரமேஷன்னு சொல்லக்கூடிய நபர். ஆனா உக்ரைனுக்கு இவங்க ட்ரைனிங்கை முடிச்சுட்டு வந்திருப்பாங்கல்ல, இந்த மே மாசத்துல இருந்து இவங்க ஆக்டிவ் டியூட்டில இருக்காங்க. உள்ள வர்றதுக்கு முன்னாடியே இந்த கமாண்டரை மாத்திடுறாங்க. இந்த கமாண்டரை மாத்தினது மட்டும் இல்லாம அவரை இந்த பிரிகேடை விட்டு கம்ப்ளீட்டா தூக்கிடுறாங்க. அவருக்கும் இந்த பிரிகேடுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் தான் பிரச்சனைகளை இன்னும் ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கப்புறம் இப்போதைக்கு கமாண்டரா இருக்கிறவர் யாருன்னு பார்த்தோன்னா டிமிட்ரி ரெமிஷன் இவர் வந்து ரொம்ப நாளாக உக்ரைன் ஆர்மியில் ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கமாண்டர்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இருந்தவரும் கிட்டத்தட்ட அதே ஒரு கேட்டகரியில் இருந்தவர் தான். ஆனால் அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனையினால வெளியில் சொல்லப்படாத பல காரணங்களால் ஆக்டிவ் ஃபீல்டில் அவர் வழிநடத்த வேண்டிய இடத்த இவருக்கு கொடுக்குறாங்க. ஸோ இவருக்கு இப்படி கொடுத்ததுக்கு அப்புறமா இன்னும் அது அந்த இடத்துல அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. ஒரு பக்கம் ப்ராப்பரான ட்ரைனிங்கை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு அந்த வீரர்கள் தயாரா இல்லை. இன்னொரு பக்கம் இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த மோதலானது இந்த இடத்துல டேரக்டாக எப்படி பாதிப்பு ஏற்படுத்திருச்சுன்னா, இந்த போக்ரோவ்ஸ்க் பேட்டில் ஃப்ரண்ட்டுக்கு அனுப்புனாங்கல்ல, ஆல்ரெடி பார்த்தோன்னா அந்த இடத்துல டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தது 47th mechanise பிரிகேடும் இந்த 72nd mechanised பிரிகேடும் தான். அந்த இடத்துல வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 11 மாசமா இந்த 47வது மெக்கானிஸ்ட் பிரிகேடுன்றவங்க ரெஸ்டே இல்லாமல், நான் சொல்றது ஒரு நாள் கூட அவங்கள ரொட்டேஷனல் ஷிஃப்ட்ல அனுப்பாம ஒட்டுமொத்த ரஷ்யன் தாக்குதல்களையும் அவங்க தான் டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இந்த 72nd mechanised பிரிகேடுன்றது உக்லடாரோட வீழ்ச்சிக்கு அப்புறமா வேற வழியே இல்லாமல் அவங்கள ரொட்டேஷனல் பேசிஸ்ல இந்த இடத்துல அனுப்புறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியுது, ஆப்போனண்ட்ல ரஷ்யாவோட படை வீரர்களோட எண்ணிக்கை அதிகம், இந்த பக்கம் உக்ரைனோட வீரர்கள் எண்ணிக்கை ரொம்ப கம்மி. இந்த ஒரு கம்ப்ளீட் யூனிட்டை இவங்க சேர்த்து வச்சாலும் இவங்களுக்கு சப்போர்ட் ட்ரூப்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரையும் சேர்த்தனா வெறும் 14,000 நபர்கள் தான் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல பேட்டில் ஆஃப் போக்ரோவஸ்க்ல இப்போ உக்ரைனை டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எதிர் திசையில ரஷ்யாவோட கவுண்ட்டை பார்த்தோன்னா 70,000 வீரர்களுக்கும் அதிகமா இந்த போக்ரோவ்ஸ்க் பேட்டில் இப்போ ஆக்டிவா பயன்படுத்தப்பட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான டேட்டா என்ன தெரியுமா? செப்டம்பர் மாசத்துக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் 40% அதிகமாக 2024 இருந்து எந்த பகுதிகளில் அவங்களோட அந்த மூவ்மெண்ட் அதிகமாக ஃப்ரண்ட் லைனை விட்டு உக்ரைனுக்குள்ள எக்ஸ்பெண்ட் ஆகி போயிருக்கோ அதில் 40% அதிகமாக இந்த போக்ரோவ்ஸ்க் பேட்டில் இருந்து மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ரஷ்யாவோட அந்த மீட் கிரைண்டிங்க்கு எதிராக அவங்கள எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியலன்ற நிலமையில உக்ரைனோட இந்த எலைட் யூனிட் ட்ரூப்ஸ்ன்றவங்க ஆயுத பற்றாக்குறையை ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கான ரீசப்ளைஸ்ன்றது ஒழுங்காக கொடுக்கப்படலை. அவங்களுக்குள்ளேயே அவர்கள் தரப்புகளுக்குள்ளேயே ஏற்பட்ட பிரச்சனைகள், இன்னும் உக்ரைனோட கமாண்டிங் யூனிட்டால் கொடுக்கப்படக்கூடிய அந்த அன்டூவபிள் டாஸ்க், ஒட்டுமொத்தமாக எங்களால் முடிக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய டாஸ்க், இது எல்லாமே சேர்ந்து அவங்கள ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேட் ஆக வச்சிருக்கு. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் மட்டும் இல்லாமல் அதோட வெளிப்பாடாக இத்தனை நபர்கள் இப்போ வெளியில் போயிருக்காங்க. இது போனது மட்டும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் இப்போ அந்த பிரிகேட் அந்த இடத்துல வந்து ரீகால் பண்ணுற ஒரு நிலமையில இருக்காங்க. அதோட ஒரு தொடக்கம் தான் இந்த இன்வெஸ்டிகேஷன்றது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு சீஃப் ஹெட்டாக ஜெலன்ஸ்கி தான் இருக்காரு. அவருக்கு அடுத்தபடியாக commander in general Oleksandr Syrskyi இருக்காரு. ஸோ ஒரு நாட்டோட இராணுவமே அந்த பகுதிகளை விட்டு வெளியில் போகிறதுன்றது நம்ம ஒரு செய்தியை அதை சொல்கிறப்போ இல்லை ரஷ்யா பேஸ்டு இல்லை உக்ரைன் பேஸ்டு அந்த மாதிரி சொல்கிறப்போ கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இதெல்லாம் உண்மையிலேயே வந்து ரொம்ப கஷ்டத்தை தரக்கூடிய செய்திகள். யாரோட டாக்ஸ் மணிலேயோ கொண்டு போயிட்டு இத்தனை ஆயிரம் நபர்களை ட்ரைனிங் பண்ணி விருப்பமே இல்லாத ஒரு நபர்களை கூட்டு போயிட்டு அதை ஃப்ரண்ட் லைனில் விட்டு அவங்க ஆயிரக்கணக்கில் அந்த இடத்த விட்டு தள்ளி போகிறாங்க. உங்களை இந்த இடத்துல வந்து உக்ரைனை டிஃபெண்ட் பண்ணுறது இவங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் சைக்காலஜிக்கலாகவும் சரி அந்த இடத்துல ஃபிசிக்கலாக அவங்களால டிஃபெண்ட் பண்ண முடியலனாலும் பல தரப்புகளை எதிர்த்து உக்ரைனோட மக்கள் இன்னமும் போராடிட்டு இருக்காங்க. அத்தனை பேரோட நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி இவ்வளோ நாளாக இருந்தவங்க அந்த போரை விட்டு போகிறதுன்றது ரொம்பவே இப்போ அவங்கள சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.